ஓம் சாந்தி. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு மதுபன். தலைப்பு: பாபாவை பிரத்யட்சம் செய்வதற்காக தனது மற்றும் மற்றவர்களின் உள்ளுணர்வை நேர்மறையானதாக ஆக்குங்கள். இந்த தலைப்பில் இன்றைய வகுப்பை பாப்தாதா எடுக்கின்றார். என்னவென்று பார்ப்போம். இன்று உலகிற்கு நன்மை செய்பவராகிய பாப்தாதா தம்முடைய நாலாபுரத்தின் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் மனதின் ஊக்கத்தை பார்த்து கொண்டும் இருக்கிறார், கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். அனைவரின் மனதிலும் லட்சியம் ஒன்றுதான். சீக்கிரம் சீக்கிரம் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். லட்சியத்தை பார்த்து, தைரியத்தை பார்த்து, சிரேஷ்ட சங்கல்பத்தை பார்த்து பாப்தாதா குஷியாக உள்ளார். அதோடு கூடவே இதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். லட்சியம் அனைவருக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக உள்ளது. ஆனால் பிரத்யட்ச ரூபத்தில் லட்சணம் நம்பர்வார் உள்ளது. லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்க வேண்டும். அதாவது பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். சேவையின் ஸ்டேஜில் நிமித்தமாக இருக்கும் குழந்தைகள் சதா ஒரே சங்கல்பத்தில் இருக்கிறார்கள். அதாவது பாபாவை எப்படி பிரத்யட்சம் செய்வது, அது எப்போது நடைபெறும், அந்த மாதிரி சங்கல்பம் நடைபெறுகிறது இல்லையா? பாபா கேட்கிறார். வெளிநாட்டினர் சொல்கிறார்கள் பதில், எந்த ஒரு புரோகிராமும் தேதியும் ஒரு வருடத்திற்கு முன்பதாகவே தீர்மானிக்கப்படுகிறது என்றுதான் சொல்கிறார்கள் அல்லவா? ஆகவே தன்னை பிரத்யட்சம் செய்வதற்காக தேதியை தீர்மானித்து விட்டீர்களா? மீட்டிங்ஸ் நிறையவே செய்து விட்டீர்கள் இல்லையா? செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இன்று இன்ன மீட்டிங் உள்ளது, நாளை இன்னது உள்ளது. எவ்வளவு பேர் மீட்டிங்க்கு வந்துள்ளனர்? மூன்று மீட்டிங்காரர்கள் இன்றும் வந்துள்ளனர். இதுவும் மிக நன்று. ஆனால் இந்த மீட்டிங்கின் தேதி என்ன என்று யோசிக்கிறீர்களா? அதுவே வார்த்தையாக வேண்டும், அதுவே கர்மமாக வேண்டும். சங்கல்பம், பேச்சு, கர்மம் மூன்றும் சிரேஷ்ட லட்சியத்தின் பிரமாணம் இருக்க வேண்டும்.
மேலும் பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். அனைத்திலும் தீவிர வேகத்தின் சேவை உள்ளுணர்வு மூலம் வைப்ரேஷன் பரப்புவது. உள்ளுணர்வு மிக தீவிர ராக்கெட்டை விடவும் வேகமானது. உள்ளுணர்வு மூலம் வாயு மண்டலத்தை நீங்கள் மாற்ற முடியும். எங்கே விரும்புகிறீர்களோ, எத்தனை ஆத்மாக்களுக்காக விரும்புகிறீர்களோ, உள்ளுணர்வு மூலம் இங்கே அமர்ந்தவாறே சென்று சேர்ந்து விட முடியும். உள்ளுணர்வு மூலம் திருஷ்டி மற்றும் சிருஷ்டியை உங்களால் மாற்ற முடியும். ஏ ச எனவே ஏ சைத்தன்ய மூர்த்திகளே, இப்போது தங்கள் சுப பாவனையின் உள்ளுணர்வு, சுப ஆசைகளின் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தின் வைப்ரேஷன்களை பரப்பச் செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். பாபாவும் கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இவர் இப்படி, இவர் இப்படி, இவர் இப்படி. பிரம்ம பாபாவை பிரத்யட்சமாக பார்த்தீர்கள் அல்லவா? எவ்வளவுதான் அடிக்கடி தவறு செய்யக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் பாப்தாதா விசேஷ ரூபத்தில் தான் அந்த குழந்தையையும் பார்க்கிறார். அவருக்கும் அன்பு கொடுத்தார். நீங்களும் அனைவருக்கும் இனிமையிலும் இனிமையான என்று சொன்னார். இரண்டு நாலு பேர் கசப்பானவர்கள், மற்றவர்கள் இனிமையானவர்கள் என்று எப்பொழுதாவது சொல்லியிருக்கின்றாரா என்று கேட்கிறார். ஆகவே பாப்தாதா கூறுகின்றார், அனைவரும் நல்ல உன்னுள் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை பரப்பக்கூடிய திட சங்கல்பம் வையுங்கள் என்று கூறுகிறார். மீட்டிங்க்கு டிரான்ஸ்போர்ட் துறையினர், பல துறையினர் வந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களிடம் சந்திக்கின்றார். வரதானம்: மனம் புத்தியை சச்சரவுகளிலிருந்து விலக்கி தந்தையின் சந்திப்பு விழாவினை கொண்டாடுபவராக, தொல்லை இல்லாதவராக ஆகுங்கள். ஸ்லோகன்: இந்த மாபெரும் நாடக மேடையில் சதா கதாநாயகனாக நடிப்பவரே கதாநாயகனாவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாப்தாதா கூறுகிறார், லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்க வேண்டும். ஆனால் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதனை பற்றி தந்தை என்னவென்று கூறுகிறார் என்று பார்ப்போம்.
இன்று உலகிற்கு நன்மை செய்பவராகிய பாப்தாதா தம்முடைய நாலாபுரத்தின் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் மனதின் ஊக்கத்தை பார்த்து கொண்டும் இருக்கிறார், கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். அனைவரின் மனதிலும் லட்சியம் ஒன்றுதான், சீக்கிரம் சீக்கிரம் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். லட்சியத்தை பார்த்து, தைரியத்தை பார்த்து, சிரேஷ்ட சங்கல்பத்தை பார்த்து பாப்தாதா குஷியாக உள்ளார். அதோடு கூடவே இதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். லட்சியம் அனைவருக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்தாக உயர்ந்ததாக உள்ளது. ஆனால் பிரத்யட்ச ரூபத்தில் லட்சணம் நம்பர் வார உள்ளது. லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதாவது பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். சேவையின் ஸ்டேஜில் நிமித்தமாக இருக்கும் குழந்தைகள் சதா ஒரே சங்கல்பத்தில் இருக்கிறார்கள். அதாவது பாபாவை எப்படி பிரத்யட்சம் செய்வது, அது எப்போது நடைபெறும், அந்த மாதிரி சங்கல்பம் நடைபெறுகிறது இல்லையா? பாபா பிறகு குழந்தைகளிடம் கேட்கிறார், குழந்தைகள் நீங்கள் அனைவரும் சம்பன்ன சம்பூர்ண சொரூபத்தில் சுயம் எப்போது பிரத்யட்சம் ஆவீர்கள்? குழந்தைகளுக்கு பாபாவின் கேள்வி. அந்த தேதியையும் தீர்மானித்து விட்டீர்களா அல்லது அந்த தேதியை தீர்மானிக்க வேண்டாமா? இரட்டை வெளிநாட்டினர் சொல்கிறார்கள், எந்த ஒரு புரோகிராமின் தேதியும் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே தீர்மானிக்கப்படுகிறது என்றுதான் சொல்கிறார்கள் இல்லையா? ஆகவே பாப்தாதா கேட்கிறார், தன்னை பிரத்யட்சம் செய்வதற்கான தேதியை தீர்மானித்து விட்டீர்களா என்று கேட்கின்றார். ஆகவே லட்சணம் லட்சியம் இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். உள்ளுணர்வு, வைப்ரேஷன், வாயுமண்டலம் என்ற மூன்றுக்கும் இடையே சம்பந்தம் உள்ளது. உள்ளுணர்வு மூலம் வைப்ரேஷன் உருவாகிறது, வைப்ரேஷன் மூலம் வாயுமண்டலம் உருவாகிறது. ஆனால் முக்கியமானது உள்ளுணர்வு. சீக்கிரம் சீக்கிரம் பாபாவின் பிரத்யட்சம் ஆக வேண்டும் என நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள் என்றால் தீவிர முயற்சி. அனைவரும் தங்கள் உள்ளுணர்வை தங்களுக்காக மற்றவர்களுக்காக நேர்மறையாக தாரணை செய்யுங்கள். ஞானம் நிறைந்தவராக தாராளமாக ஆகுங்கள். ஆனால் தனது மனதில் எதிர்மறையானதை தாரணை செய்யாதீர்கள். எதிர்மறை என்பதன் அர்த்தம் குப்பை.
அவ்வப்போது உள்ளுணர்வை சக்திசாலியாக்குங்கள். வைப்ரேஷனை சக்திசாலியாக்குங்கள். வாயுமண்டலத்தை சக்திசாலியாக்குங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சுப பாவனை மற்றும் சுப ஆசைகளின் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக்குங்கள். இதை பற்றி தந்தை என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். ஹே சைத்தன்ய மூர்த்திகளே, இப்போது தங்கள் சுப பாவனையின் உள்ளுணர்வு, சுப ஆசைகளின் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தில் வைப்ரேஷன்களை பரவச் செய்யுங்கள். ஆனால் ஆனால் என்று சொல்வது நன்றாக இல்லை. ஆனால் என சொல்ல வேண்டி உள்ளது. பாண்டவர்கள் ஆனால் என்ற சொல் நன்றாக உள்ளதா? நன்றாக இல்லை. ஆனால் ஆனால் உள்ளதா அல்லது முடிந்து போனதா? இதற்காக அனைத்திலும் சகஜ விதி. இப்போது தங்களுக்குள் சோதித்து பாருங்கள். ஒரு வினாடியில் சோதித்து பார்க்க முடியும். அவ்வப்போது செய்யுங்கள். ஒரு வினாடி கொடுக்கட்டுமா அல்லது சொல்வதில் வினாடி கிடைத்து விட்டதா? இப்போது தங்களுக்குள் சோதித்து பாருங்கள். என்னுடைய உள்ளுணர்வில் எந்த ஆத்மாவுக்கும் ஏதேனும் எதிர்மறை வைப்ரேஷன் உள்ளதா? உலகத்தின் வாயுமண்டலத்தை மாற்ற வேண்டும். ஆனால் தங்களுடைய மனதில் எந்த ஒரு ஆத்மாவுக்காகவும் வீணான வைப்ரேஷன் அல்லது உண்மையான வைப்ரேஷனும் கூட எதிர்மறையாக இருக்குமானால் உலகத்தை மாற்ற முடியாது. தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும், தாமதமாகிவிடும். வாயுமண்டலத்தில் சக்தி சேராது. ஓம் சாந்தி.
உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதுவே எங்கள் பாக்கியம், நாங்கள் அடைந்த புண்ணியம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். குஷியான எங்கள் வாழ்க்கை அதுவே எங்கள் எழுச்சி. கலியுகத்தின் துன்ப நிலையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இனி எங்கள் உலகம் நீரே, எங்கள் பிதாவும் குருவும் நீரே. தினமும் உன்னை பாபா நாங்கள் நினைக்க வேண்டும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனந்தம் அருளும் ஜோதி, சுகம் தரும் சுடரும் நீரே. உனையே தேடி அலைந்தோம் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த உலகம் உன்னை தேடி ஓடி வரும் காலம் வெகு விரைவில் வந்து சேரும். அதுவே பொற்காலமாகும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உணர்ந்து கொண்டோம்.